ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். பசி தாங்க முடியாத எலிகள் ரெண்டு தாங்கள் ஒளிந்திருக்கிற வீட்டோட சமையல் அறைக்குள்ள போச்சு. அங்க ஒரு பெரிய பானை நிறைய பால் இருக்கிறத பார்த்தாங்க. ஆனா அது உயரமான பானை. அதனால பாலை குடிக்க முடியாம எலிகள் திண்டாடுச்சு. இதையடுத்து ரெண்டு எலிகளும் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. ஒரு எலியின் மீது இன்னொரு எலி ஏறி பாலை குடிக்கிறது அப்படின்னு. அதன் பிறகு கீழே உள்ள எலி மேலே ஏறி பாலை குடிக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு அதை செயல்படுத்துச்சு. அதன்படி மேலே உள்ள எலி பாலை குடித்த போது கீழே இருந்த எலி கத்தியது, போதும், நான் பால் குடிக்கணும்னு. கீழே இருந்த எலி போட்ட சத்தத்தை கேட்டு மிரண்டு மேலே இருந்த எலி பால் பானைக்குள்ள விழுந்துருச்சு. இதை பார்த்த கீழே இருந்த எலி, நல்லது, இனி எனக்கு தான் எல்லா பாலும் அப்படின்னு நினைச்சது. பிறகு அந்த பானையை சுற்றி சுற்றி வந்துச்சு. ஆனா மேலே ஏற முடியல. கடைசியில பசியால அது செத்து போயிடுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? துன்பத்திலிருந்து விடுதலையடைய மற்றவர்களோட ஒத்துழைப்பு எப்பவுமே தேவை. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.